உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான எண்கணித பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் ராகுவின் ஆதிக்கத்தில் பிறந்த, அதாவது நான்கு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் ராகுவின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். குடும்பத்திலும் நண்பர்களிடத்திலும் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, இடமாற்றம் உண்டாகும். அயல் நாட்டு தொடர்பான நிறுவனங்களிடம் வாய்ப்புகள் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பாரா பணவரவும் யோகமும் உண்டாகும். உடல் நிலையில் கவனம் தேவை. பெற்றோர்களின் உதவி கிடைக்கும். திருமண பாக்கியம் கிட்டும். சில சமயம் மன இறுக்கம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் மனக்கவலை ஏற்படும். எடுக்கும் முயற்சியில் அலைச்சல் இருந்தாலும் லாபம் உண்டு. துர்கை அம்மனின் ஆசியால் இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீங்கள் நினைத்தது சாதிப்பீர்கள். நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் ராசிக்கான நிறம் பிங்க் மெரூன். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் pariharam Niranjana at bhakthiplanet dot com என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்புங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய Bakthi planet டாட் காமை பாருங்கள்.